இளைப்பாற திண்ணை கட்டி தவிப்பார நீர் கொடுத்து வந்தோரை வரவேற்பது நம் தமிழ் மரபு. அந்த வகையில் வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்க வருகிறார் நமது போதிவன பதிப்பாளர் திரு கருணா பிரசாத் அவர்கள்.
இன்று போதிவனம் சார்பாக வெளியிட்டிருக்கின்ற கவிஞர் ரவி சுப்பிரமணியனின் அருகிருக்கும் தனியன் கவிதை நூல் குறித்து ஒரு அறிமுக விழா. அந்த விழாவிற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். Man is a social animal என்று கூறுவார்கள். அதை போன்று சோஷியல் அனிமலாக இருந்தாலும் தனித்திருக்கக்கூடிய ஒரு அனிமலாகவும் அவன் இருந்து கொண்டிருக்கிறான். அந்த உணர்வுகளின் வெளிப்பாடாக அவர் அருகே இருந்தாலும் தனித்திருக்கக்கூடிய ஒரு மனிதனின் குரலாக இன்றைக்கு கவிஞன் ரவி சுப்பிரமணியம் அவர்களுடைய கவிதை தொகுப்பு இங்கே அறிமுக விழா நடக்க இருக்கின்றது. இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்பதோடு இந்த நூல் குறித்து அறிமுக உரை ஆற்ற இருக்கின்ற எமது சிறப்பு அழைப்பாளர்கள் திருமிகு இரா கண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். அதே போன்று உடல் நலம் குன்றியிருந்த போதும் கவிஞர் ரவி சுப்பிரமணியன் நூல் குறித்து நான் பேசுவதற்கு இந்த மேடையில் தோன்றியே தீருவேன் என்ற தீர்மானத்தோடு இங்கே வந்திருக்கின்ற திருமிகு பாரதி பாஸ்கர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். இயக்குனர் நடிகர் பிருந்தா சாரதி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். கவிஞர் இளம்பிறை அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். இந்த நூல் குறித்து நான் பேசுவதை விட இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற பேச்சாளர்கள் நிறைய பேசுவார்கள் என்ற எதிர்பார்ப்போடு நான் அதிகம் பேசாமல் இந்த மேடையை தொகுத்து வழங்குமாறு அருணா அவர்களை அன்போடு வரவேற்கிறேன்.